சின்ன ஒரு கால்குலேஷன்ஸோட போட போறேன். 5 சவரன்லையும் 3 சவரன்லையும் நான் வந்து பாத்தீங்க இப்ப காட்டிட்டு இருக்கிறது 5 சவரன் தாலி செயின். ஸோ இதுதாங்க 3 சவரன் 5 சவரன் தாலி செயின் எடுக்கிறதுக்கான கால்குலேஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு வருமானம் வாங்கினாலும் அதுல எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற method. So hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா தாலி செயின் வந்து எத்தனை சவரன்ல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன்ஸோட போட போறேன். 5 சவரன்லையும் 3 சவரன்லையும் நான் வந்து பாத்தீங்க இப்ப காட்டிட்டு இருக்கிறது 5 சவரன் தாலி செயின். ஸோ நான் இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோக்கு எடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்றேன். நீங்க வந்து வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னா வந்துட்டு 5 சவரன்லையும் நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன், 3 சவரன்லையும் போட்டிருக்கேன். எப்பயுமே தாலி செயின் எடுக்கணும் அப்படிங்கிறது நான் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்றதும் சரி, உங்ககிட்ட சொல்றதும் சரி, தாலி செயின் இந்த மாதிரி டிசைன்ஸ்ல சிம்பிளா எடுத்து நீங்க ரெகுலர் வந்து போட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முகப்பு வச்ச தாலி செயின் நிறைய பேர் எடுக்கணும்னு விரும்புறாங்க. முகப்பு வச்சதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா நீங்க தாலியோட கோர்த்து போடும்போது அடிக்கடி அதை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. முகப்புல வந்து அந்த இது நீங்க ஸ்டோன் வச்சு எடுக்கும்போது என்ன ஆகும்னா அது ஒரு சில ஸ்டோன் வந்து விழுந்துரும். ஸோ அப்படி விழுந்த பட்சத்துல திரும்ப நீங்க அதை வந்து போட்டுட்டு இருக்கும்போது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிளஸ் இன்னொரு வந்து ஸ்டோன் விழுந்தா அதுல வந்து எண்ணெய் வேற, ஸ்டோன் இருக்குன்னாலே எண்ணெய் சேர அதிகமா தெரியும். எண்ணெய் சேர்ந்து நம்ம தலையில தேய்க்கிற எண்ணெய் எல்லாம் பாத்தீங்கன்னா அது நல்லாவே தெரியும். ஸோ அதுல போக நீங்க ஸ்டோனு விழுந்துருச்சுன்னா அந்த இடமே ஒரு மாதிரியா இருக்கும். நீங்க போட்டிருக்கிறதுமே பாத்தீங்கன்னா ஒரு நீட்டா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால நீங்க முகப்பு வச்சு எடுக்கிறீங்கன்னா ஃபுல் தங்கத்தோடு சேர்ந்து முகப்பு வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு முகப்பு வச்சு எடுத்துடுறாங்க, ஆசையா இருக்குன்னு சொல்லி எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு என்ன ஆகுதுன்னா அது படுக்கும்போது வைக்கும்போது ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து யூஸ் பண்றது கிடையாது. கழட்டி வச்சுட்டு அது கயறாவே போட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்க ரெகுலரா போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளா ஒரு 6 சவரன் 7 சவரன்ல நல்லா பார்வையா வேணும் அப்படின்னா அந்த மாதிரி 6-7 சவரன்ல தாலி முறுக்கு செயின்லயே நீங்க செஞ்சு போட்டுக்கோங்க. அதை விட கம்ஃபர்டபுளா வேணும்னா மெல்லிசா நல்ல வெயிட்டா இருக்கிற மாதிரியும் தடிமனா இருக்க மாதிரியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலி செயின் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க எடுக்கிறதுக்கு விரும்புங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முகப்பு போட போறேன் அப்படின்றதுக்காக கடையில போனீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அதுல ஸ்டோன் வச்சு அட்டகாசமா இருக்கும். பார்க்கும்போது பல பல பலன்னு இருக்கும். நம்ம கழுத்துல போட்டா இதை விட அழகா இருக்கும்னு நமக்கு தோணும். ஆனா ரெகுலர் யூஸ்க்கு வந்து செட்டே ஆகாதுங்க. அதனால முகப்பு வச்சு எடுக்கிறீங்கன்னா ஃபுல் தங்கமா எடுத்து அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்க நார்மலா இந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. முகப்பு வச்சு எடுக்கிறதுல நிறைய சின்ன சின்ன ப்ராப்ளம் மாதிரி இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். ஸோ உங்க யாராச்சும் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நல்லா இருக்கு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாலி செயின் வந்துட்டு 2 சவரன்ல எடுக்கிறதுக்கு நீங்க என்கிட்ட கால்குலேஷன்ஸ் கேட்டிருக்கீங்க. 2 சவரன்ல எடுக்கவே கூடாது. ஒண்ணு 1.75 எடுக்கணும், இல்லைன்னா 2.5 2.75 அந்த மாதிரி தான் எடுக்கணும். ஸோ வந்து எப்பயுமே ஒத்தப்படையில தான் தாலி செயின் போடணும். ஸோ அதனால வந்து நீங்க மஞ்சள் கயிறோட கோர்த்து போட போறீங்க, அதாவது தாலியோட கோர்த்து போட போறீங்க அப்படின்னா ஒத்தப்படையில எடுங்க. ஸோ 2 அப்படிங்கிறது மோஸ்ட்லி எடுக்காதீங்க. எடுத்தது நீங்க போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 or 2 month தான் நீங்க நல்லா வியர் பண்ணியிருக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த போற ஸ்டேஜுக்கு ஆயிரும். ஸோ 2 பவுன்ல எல்லாம் எடுத்து போடாதீங்க. சும்மா ரஃபீஸ்க்கு வேணா நீங்க போட்டுக்கோங்க. சாரி, ரஃபீஸ்ன்ற எப்பயாச்சும் போனா வந்தா போடுறதுக்கு யூஸ் பண்ணிப்பீங்க. அந்த மாதிரி வேணா நீங்க எடுத்து வச்சுக்கோங்க 2 பவுன்ல தாலி செயின். மற்றபடி ரெகுலர் யூஸ்க்கு 2 பவுன்ல தான் எடுக்காதீங்க. ஸோ அப்படியே இருந்து நான் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க 1.75 எடுங்க, இல்லைன்னா 2.25 எடுங்க. ஸோ அந்த மாதிரி எடுங்க. ஒத்தப்படையில தான் எடுக்கணும். ஸோ 2ன்னு கரெக்டா 16 கிராம் அப்படின்னு எடுக்காதீங்க. 17 கிராம் இல்லைன்னா 15 கிராம் அப்படி எடுங்க. ஸோ 3 சவரன்ல எடுக்கலாம், 5 சவரன்ல எடுக்கலாம். மெயினா 3 5 அந்த மாதிரி எடுங்க. இல்லைன்னா 4.75, 3.75 அந்த மாதிரி, 4.25 அந்த மாதிரி வந்து எடுங்க. ஸோ அப்படி எடுக்கிறது பெஸ்ட். ஸோ இன்னைக்கு நம்ம சொல்ல போறது 5 சவரன்லையும் 3 சவரன்லையும் நகை சீட்டு போட்டா எப்படி வரும், நகை சீட்டு போடாம எடுத்தா எப்படி வரும்னு சொல்லிட்டு தான் நம்ம கால்குலேஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். 5 சவரன் தாலி செயின் எடுக்கணும், 3 சவரன்ல எடுக்கணும்னா எவ்வளோ வரும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5800, 5700, 5800 சில்லற அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. மேபி நீங்கள் எடுக்க போகிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் இவ்வளோதான் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ 1 கிராம் வந்துட்டு 6000. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 5% இருந்து 18%க்கு மேலேயும் வேஸ்டேஜ் இருக்கு. நார்மலாக நீங்கள் எடுக்க போறீங்க அப்படின்னா, அதாவது நான் இப்போ காட்டினேன்ல, என்னோட 5 பவுன் தாலி செயின் இப்போ காட்டினேன்ல, அதுக்கு வந்து போட்டது 3% தான் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சிம்பிளான டிசைன்ஸ் உள்ளது எடுக்கிறீங்கன்னா ஒரு 5% நான் போட்டிருக்கேன். நான் பீமால எடுத்தேன். பீமால நான் தாலிச்சவன் எடுக்கும் போது 3% போட்டாங்க. அதுலேயே நான் பேசி 2% தான் நான் எடுத்தேன். ஸோ இப்போ எவ்வளோ போடுறாங்க என்னன்னு எனக்கு தெரியல. நான் கண்டிப்பாக கடைக்கு போனேன்னா கேட்டு சொல்கிறேன். ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 5%, ஜிஎஸ்டி வந்து 3% போட்டிருக்கேன். ஸோ 5 சவரனுக்கு கால்குலேஷன்ஸ் பார்த்துடலாம். 5 சவரன் எடுக்கணும்னா 5 சவரன் வந்து 40 கிராம், ஒரு கிராம் வந்துட்டு 6000 ரூபாய். ஸோ 40 இன்ட்டு 6000 ரூபாய் போட்டோம்னா 5 சவரன் தங்கத்தோட மதிப்பு மட்டும் 2,40,000 ரூபாய் வருது. ஸோ அது போக வேஸ்டேஜ் வந்துட்டு நம்ம 5% கட்டணும். ரெடி கேஷ்ல எடுக்க போறோம்னா, நகை சீட்டுனா இது கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 2,40,000 ரூபாய்க்கு ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கட்டிட்டு வந்தா போதும். ஸோ வந்து 5% போட்டோம்னா 12,000 ரூபாய். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 2,52,000 வருது. இதுக்கு 3% போட்டீங்கன்னா 7,560 ரூபா வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 2,59,560 ரூபா வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரனுக்கு. 3 சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 24 கிராம் வருது. ஒரு கிராம் 6000 ரூபாய் மாதிரி 24 கிராமுக்கு 6000 ரூபான்னு போட்டோம்னா 1,44,000 ரூபாய் வருது. இது வந்து 24 கிராம் தங்கத்துக்கு மட்டும். அது போக 5% வேஸ்டேஜ் போட்டோம்னா 7,200 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 1,51,200 ரூபாய். அதுக்கு 3% ஜிஎஸ்டி. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 4,536 ரூபாய். இது ஆட் பண்ணோம்னா 1,55,736 ரூபாய் வரும். ஸோ இதுல வந்து நீங்க மெயினா உங்களோட லாஸ் அமௌண்ட்டுன்னு பாத்தீங்கன்னா இந்த வேஸ்டேஜ் கட்டுற அமௌண்ட்டு தான். ஸோ அதை தான் நான் சொல்லியிருப்பேன். நகை சீட்டு போட்டு எடுத்தா வேஸ்டேஜ் அமௌண்ட் இந்த 12,000 ரூபாய் நீங்க பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க நகை சீட்டு போடாம ரெடி கேஷ்ல போய் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 12,000 ரூபாய் நீங்க பே பண்ணணும். நகை சீட்டு போட்டு நீங்க வேஸ்டேஜ் கட்டாம இருந்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ளது என்ன கட்டுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த GST amount 7560 ரூபாய், இதை மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். பட் இதை விட இது அமௌண்ட் அதிகம். ஸோ இந்த மாதிரி 12,000மோ 15,000மோ 20,000மோ செலவு பண்ணுறதுலாம் அதில் ஒரு 2 கிராம் 3 கிராம் 4 கிராம் சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுக்க முடியும். ஸோ அதனால தான் நகை சீட்டு போடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி இது 5.5 சவரனுக்கு நீங்கள் 12,000 ரூபாய் உங்களுக்கு வந்து லாஸ் ஆகும். 3 சவரனுக்கு 7,200 ரூபாய் லாஸ் ஆகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு பாருங்க. அப்படி உங்ககிட்ட ரெடி கேஷ் இருக்கு அப்படின்னா டெபாசிட் பண்ணுங்க. ஒன்று நகை சீட்டு போட்டு ஸ்கீம்ல ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்க வந்துட்டு மொத்த டோட்டல் கிராமுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. இல்ல நான் ஏதோ ஏழைச்சிட்டோ குளுக்குச்சிட்டோ எனக்கு சம்திங் ஒரு அமௌண்ட் லம்பா கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அதை டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சுட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஈஸியான மெத்தட்கள் இருக்கு. அதை நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்றது இல்லை, கண்டிப்பா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, வருமானம் எவ்வளவு இருந்தாலும் என்னால சேமிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கானதான் இது. நீங்க வருமானம் எவ்வளவு இருந்தாலும் பிளான் பண்ணா கண்டிப்பா சேவ் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தின வருமானம் 500 ரூபாய் வருது. நீங்க வந்துட்டு 30 டேஸ்ல வந்துட்டு 4 டேஸ் லீவ் போயிடுச்சு அப்படின்னாலும் 26 டேஸ் இருக்கு. ஒரு 13,000 ரூபாய் நீங்க வந்து உங்களுக்கு மாச வருமானம் வருது. நான் கம்மியா தாங்க சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு நாள் சம்பளம் கொத்தனாருக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலே எனக்கு தெரிஞ்சு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் 1800 1700 ஸோ அந்த ரேஞ்சில் வராங்க. அதாவது சித்தாலு அவங்க யாரோ சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 700 அந்த ரேஞ்சுக்கு போகுது. 500 யாரும் வாங்குற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோ கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து இதை கம்மியாக தான் போட்டிருக்கோம். பட் இதை விட கூட தான் வாங்குவாங்க தினக்கூலி வாங்குறவங்களே. ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து வரவு எவ்வளோ வருது, சேமிப்பு எவ்வளோ எடுத்து வைக்கணும், செலவு எவ்வளோ பண்ணணும்னு நீங்கள் யோசிக்கணும். ஆனால் நிறைய பேர் என்னன்னா வரவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆஃப் அமௌண்ட் வரவு வருதுன்னா ஃபர்ஸ்ட் செலவுக்கு தான் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் தான் சேமிப்பை பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணவே கூடாது. வரவு வருதா வர்ற அமௌண்ட்ல டக்குன்னு நீங்கள் சேமிப்புக்கு எடுத்து வச்சிடணும். இப்போ 13,000 வருதுன்னா 2,000 ரூபாய் நீங்கள் பிரித்து வச்சிடணும். ஸோ நான் 2,000 ரூபான்னு கம்மியாக சொல்லியிருக்கேன். 10,000 ரூபாய்க்கே நான் 2,000 ரூபாய் எடுத்து வைக்க சொல்லுவேன். 13,000 ரூபாய்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வைக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியும் உங்களோட வருமானம் எவ்வளோ, உங்களுக்கு செலவு எவ்வளோ ஆகும் மாசம் மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப இறுக்கி பிடிச்சா இன்னும் நம்மளால சேவ் பண்ண முடியுங்கிறது உங்க மனசாட்சிக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேமிப்பை எடுத்து வச்சிருங்க. நீங்க என்னதான் பிளான் பண்ணிட்டு இல்லை இருக்கட்டும் நம்ம வரவு வந்துருச்சு செலவு பார்த்துட்டு கடைசியில கண்டிப்பா மிச்சம் இருக்கும் அந்த தைரியத்துல நிறைய பேர் வந்து செலவு ஹேண்டில் பண்ணுவாங்க. கடைசியில பார்த்தா ஜீரோல தான் இருக்கும். எவ்வளோ நீங்க ட்ரை பண்ணுங்களேன், நீங்க ஃபர்ஸ்டே நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா செட் ஆஃப் அமௌண்ட் அதிகமாவே நீங்க எடுத்து வச்சிருவீங்க. ஆனா நீங்க செலவு போக எடுத்து வைப்போம் எடுத்து வைப்போம்னு நினைச்சிட்டு ஒண்ணுமே எடுத்து வைக்காத நிலைமைக்கு நிறைய பேர் போயிடுவோம். அதனாலதான் முடிஞ்ச அளவு நீங்க சேலரி வந்தவுடனே சேமிப்பை எடுத்து வச்சுட்டுங்க. சேமிப்பை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு இருக்கிற அமௌண்ட்டில் ரைஸாக இருக்கட்டும், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ், ரெண்டு கிராசரி, நான்வெஜ் சம்திங் எவ்வளோ எல்லாமே வந்துட்டு நீங்கள் இந்த அமௌண்ட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு பழகிக்கோங்க. ஸோ இவ்வளோதான் சம்பளம், இதுக்குள்ளே நம்ம வாழ்க்கை நடத்த முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சா அதுக்குள்ளே இவ்வளோதான் என் சம்பளமே, இவ்வளோதான் நினச்சிக்கோங்க. இந்த 2000 ரூபாய் மறந்துடுங்க. இந்த 2000 ரூபாய் இருக்குங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறைய பேர் நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 500 ரூபா கொடுத்தாலும் செலவு பண்ணிடுவோம். அந்த அன்னைக்கு நாளுக்கு வந்து செலவு பண்ணி நல்லாவே பண்ணுவோம். 100 ரூபா கொடுத்தாலும் அன்னைக்கு நாளுக்குள்ள நம்ம குடும்பம் நடத்த முடியும். ஆனா என்னன்னா 500 ரூபாய் இருக்குன்றதுக்காக ரொம்ப அதிகமா ஓவரா பண்ணி எல்லாமே வேஸ்ட் தான் ஆகும். நிறைய சாப்பாடு அதிகமா அந்த மாதிரி பண்ணி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த 100 ரூபாய்க்கு பண்றப்போ ரொம்ப சிக்கனமாவும் வயிறு நிறையாவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ண நம்ம கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 10 ரூபாய் இருந்தா அன்னைக்கு பொழுத கடத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வாழ்ந்த நாட்கள் அப்படின்னு சொல்லாதீங்க. இன்னுமே அந்த மாதிரி இருக்காங்க. 10 ரூபாய், 50 ரூபா அதை வச்செல்லாம் ஒரு நாள் பொழுத கடத்திடுறாங்க, சாப்பாடு பண்ணிடுறாங்க, குழம்பு வச்சிடுறாங்க, காய் பொரிச்சிடுறாங்க. அதாவது எப்படின்னா இப்ப சந்தைக்கெல்லாம் போனாங்கன்னா எப்படின்னா அந்த உழவர் சந்தை அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்களா, அந்த சந்தைக்கு போனா உள்ள போய் காய் வாங்குறதை விட அந்த கூறு கட்டி 10 ரூபா, 30 ரூபா, 20 ரூபான்னு சில ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கூறு கட்டினதுலயே நல்லதா பார்த்து காலையில சீக்கிரமா போனா இன்னும் ஃப்ரெஷ்ஷாவும் கிடைக்கும், நல்லாவும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கலாம். இல்லை நைட்ல போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா பேலன்ஸ் உள்ள காய்கள்ன்றப்ப அதை வித்துறணும் அப்படிங்கறதுக்காகவே கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நாங்க வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், எப்பயுமே நம்ம கைக்குள்ளதான் இருக்கு. 50 ரூபா இருந்துச்சுன்னா 50 ரூபாய்க்கானா அன்னைக்கு சாப்பாடு செலவையும் நம்ம பாத்துக்க முடியும். அதே டயத்துல 500 ரூபா இருந்துச்சுன்னா 500 ரூபாய்க்கு அன்னைக்கு ஃபுல்லா நம்ம செலவு பண்ண தான் செய்வோம். ஸோ அதனால நம்ம கிட்ட 50 ரூபா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் மைண்ட் செட் பண்ணிக்கணும். 500 ரூபா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடம்பரம் பண்ணக்கூடாது. ஸோ அந்த கண்ட்ரோல் உங்ககிட்ட இருந்துச்சுனாலே ஈஸியா சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இது திட வருமானம் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக சேலரி வாங்குற எல்லாருக்குமே, வீக்லி சம்பளம் வாங்குறவங்களா இருக்கட்டும், மந்த்லி சேலரி வாங்குறவங்களா இருக்கட்டும், சிக்கனத்தை பொறுத்து தான் நம்மளோட வரவு செலவு அமையும். ஸோ மெயினாக நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேமிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வழிவகுக்கிறதே சம்பளம் வந்தோடனே இந்த இதை வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிளானு. சேமிப்புக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் செலவை பற்றி யோசிப்போம். ஸோ செலவு வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம சேமிப்பு இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருந்தோம், சாரி செலவு இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருந்தோம்னா சேமிப்பு பண்ணவே முடியாதுங்க. ஸோ சேமிப்பு இருக்கிற அமௌண்ட்டையும் தொடவும் கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, நகை சேமிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்போ எங்க அக்கா வீட்டில் அந்த மாதிரி சில விஷயம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து எல்ஐசி போட்டிருக்கேன், அந்த இதை வச்சு நம்ம ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற பேச்சு அதிகமா இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, எல்ஐசிங்கிறது வேற, அது தனிப்பட்ட விஷயத்துல ஒரு சேவிங்ஸ் போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன ஒரு நகை சீட்டு போடுறது தப்பே கிடையாது. நான் இது போட்டனால இதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது தவறு. ஆனா நான் அதை எங்கள் அக்கா கிட்டையும் சொல்லுவேன், எங்கள் மாமா கிட்டையும் சொல்லுவேன். இந்த மாதிரி பண்ண வேணாம், நான் சொல்லி பார்த்துட்டேன், நானாக தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்துட்டு சண்டை போட்டுனாலும் ஏதாச்சும் ஒன்று போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட ஒன்று கம்பேர் பண்ணாதீங்க. சேவிங்ஸை பொறுத்தவரையும் செலவுல கம்பேர் பண்ணுங்க. இந்த செலவு பண்ணிட்டு இந்த செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு கம்பேர் பண்ணிக்கோங்க. பட் சேவிங்ஸ்ல உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் எத்தனை சேவிங்ஸ் வேணாலும் பண்ணலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கேட்டவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, அக்கா நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் சந்தோஷமா இருக்கும். ஸோ இதுதாங்க 3 சவரன் 5 சவரன் தாலி எடுக்கிறதுக்கான கால்குலேஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வருமானம் வாங்கினாலும் அதில் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.